ஒரு தடவை இந்த மாதிரி இறால் வறுவல் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், அரை table spoon Kashmiri chilli powder add பண்ணிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டேபிள் ஸ்பூன் பெப்பர் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணி அரை லெமன் ஜூஸும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் வந்து ட்ரையாக இருக்கும், அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு திக்கான பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க இறால் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மேரினேட் பண்ணி வச்சுருங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவர் கழிச்சு ஒரு மண் சட்டியில் எண்ணெய் ஹீட் பண்ணியிருக்கேன். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க இறால் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. இதில் நம்ம தண்ணி சே சேர்க்க தேவையில்லை, அந்த இறால தான் நமக்கு தண்ணி வரும். பாருங்க, நம்ம தண்ணி சேர்க்காம இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இதில் இது நல்லா அப்படியே கொதிக்கட்டும். நம்ம இப்போ மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு நமக்கு இந்த தண்ணி கொஞ்சம் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி கூட ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணி கிளறி விட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான இறால் வறுவல் ரெடி ஆகிடும். இது ரசம் சாதத்துக்குள்ள வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.